Hello everyone, welcome to Usthadian Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ இந்த தலைப்பின் கீழே இருக்கக்கூடிய தமிழின் தொன்மை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்னெல்லாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் இவ்வாறு அழைக்கப்பட்டன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் என்ன அழைக்கப்பட்டன அப்படின்னு பார்த்தோன்னா கண்ணெழுத்துக்கள் என அழைக்கப்பட்டன. ஸோ பொதுவாக எழுத்துக்கள் அப்படின்றது அதாவது கல்வெட்டு மற்றும் செப்பேடு. ஸோ இதில் இருக்கக்கூடிய எழுத்து வகைகளை வந்து ரெண்டாக வந்து பிரிக்கலாம். ஸோ என்னவா வந்து பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா வட்டெழுத்து அண்ட் then Tamil எழுத்து அப்படின்னு ரெண்டாக வந்து பிரிப்பாங்க. ஸோ இதில் வந்து கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் என அழைக்கப்படுகிறது. ஸோ இது சம்மந்தமாக சிலப்பதிகாரத்தில் ஒரு வரி வந்து இருக்கும். ஸோ என்ன வரி அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ கண்ணெடுத்து படுத்த எண்ணு பல்பொதி என கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தோன்னா சிலப்பதிகாரம். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கண்ணெழுத்துக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என அழைக்கப்படுவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என அழைக்கப்படுவது சோழர் காலம். ஸோ சோழர் காலத்தில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, செப்பு திருமேனிகள் அப்படின்றது அதிகமாக வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இது குறித்து, அதாவது செப்பு திருமேனிகள் குறித்த குறிப்புகள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா தஞ்சையில் இருக்கக்கூடிய அந்த பெரிய கோவிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளில் வந்து செப்பு திருமேனிகள் குறித்து செய்திகள் வந்து இடம்பெற்றுள்ளது. ஸோ செப்பு திருமேனிகள் அதிகமாக வந்து செப்பில் வந்து, அதாவது செம்பில் வந்து அந்த கடவுளோட உருவத்தை வந்து வடிவமைப்பாங்க. ஸோ அதனால தான் அதை வந்து திருமேனிகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் கடவுளோட உருவகம் மட்டும் அல்லாமல் நிறைய உருவகங்கள் வந்து அந்த செம்பில் வந்து தயாரிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என அழைக்கப்படுவது சோழர் காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ புலவர்கள் எழுதி கல் தச்சர்கள் என்ன பண்ணுவாங்க, கல் அப்படின்றது வந்துட்டு ஸோ கல்வெட்டு அல்லது மெய்கீர்த்தி, மெய்கீர்த்தியை தான் என்னன்னு சொல்லுவோம். புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை. ஸோ பொதுவாக மெய்கீர்த்தி அப்படின்றது ஒரு அரசனோட புகழை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கும். ஸோ அரசனின் புகழை பற்றி கூறக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோன்னா மெய்கீர்த்தி. அண்ட் then இதில் பைஞ்சுதை அப்படின்ற ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. பைஞ்சுதைனா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, சிமெண்ட் கலவை. ஸோ சிமெண்டால் ஆன சிற்பங்கள். ஸோ அதை வந்து பைஞ்சுதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மெய்கீர்த்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நச்சிலைவேல் கோகோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நச்சிலைவேல் கோகோதை நாடு என குறிப்பிடப்படும் நாடு சேர நாடு ஆகும். அண்ட் then Chola நாடையும் ஒன்று சொல்லுவாங்க, என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நல்யானை கோக்கிள்ளி நாடு. ஸோ நல்யானை கோக்கிள்ளி நாடு அப்படின்றது சோழ நாட்டை குறிக்குது. நச்சிலைவேல் கோகோதை நாடு என்பது சேர நாட்டை குறிக்குது. ஸோ அப்போ பாண்டிய நாடுக்கு என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நகைமுத்த வெண்குடையான் நாடு. நகைமுத்த வெண்குடையான் நாடு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சேர நாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது என்றவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்றவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா எமினோ அவர்கள். அண்ட் then கால்டுவெல்லோட ஃபேமஸான புக் எது? 1856 திராவிட மொழிகளின் ஒப்பீட்டிலக்கணம். ஸோ இதில் வந்து அவர் மொழியை பற்றி ஒன்று சொல்லியிருப்பார். ஸோ என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது திராவிட மொழி இருக்கு இல்லையா, ஸோ திராவிட மொழியை வந்து ஆரிய மொழிகள்லேருந்து வேறுபட்டது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்காது, இவை வந்து சமஸ்கிருத மொழிகளுக்குள்ள செல்வாக்கு செலுத்தி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாரு. ஸோ கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா கால்டுவெல் அவர்கள். ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option D Emeneau. Next question, Pandya நாடு டேஸ் வளம் மிக்கது. ஸோ பாண்டிய நாடு அப்படின்றது முத்து வளம் மிக்கது. ஸோ இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட இருக்கும், பாண்டிய நாடு முத்துடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி சோழ நாடு சோறுடைத்து, சேர நாடு வேளமுடைத்து, அண்ட் then தொண்டை நாடு சான்றோருடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாலுமே ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி முத்து வளம் மிக்கது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தொன்மை தமிழகத்தில் யவனர்னு யார் சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா கிரேக்கர்களை தான் சொல்லுவோம். ஸோ கிரேக்க மொழி பேசுபவர்களை யோனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யோனா யவனர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அண்ட் then சங்க நூல்களில் யவனர் அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கிரேக்கர்கள் மற்றும் ரோமானியர்கள். ஸோ இவங்களை தான் எதில் சொல்கிறாங்க? சங்க நூல்களில் யவனர்கள் அப்படின்ற மாதிரி கூறுறாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கிரேக்கர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தமிழர் நாகரிகமும் தமிழர் பண்பாடும் யாருடையது அப்படின்னு பார்த்தோன்னா ஆ தட்சிணாமூர்த்தி. ஸோ கரெக்டு தான். தமிழர் சால்பு சு வித்யானந்தன், தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் க ராஜராஜன். அண்ட் then D என்ன கொடுத்துருக்காங்க? டி தான் தப்பாக இருக்குது. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும். ஸோ இதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா க ரத்னம் அவர்கள் வந்து கிடையாது, ராசமாணிக்கனார். ஸோ இங்கே என்ன வந்திருக்கணும்? ராசமாணிக்கனார் அப்படின்னு வந்திருக்கணும். ஸோ அவங்க கே ரத்னம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option D. Next question, Thondai Nadu dash உடைத்து அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி தான் பார்த்தோம். தொண்டை நாடு சான்றோர் உடைத்து, சோழ நாடு சோறு உடைத்து, பாண்டிய நாடு வந்து முத்துடைத்து, வேல நாடு அதாவது சேர நாடு வந்து வேலமுடைத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், சண்பக பாண்டியன் எனும் பெயர் பெற்ற பாண்டிய மன்னன் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ செண்பக பாண்டியன் என்று பெயர் பெற்ற பாண்டிய மன்னன் யார்? சூடாமணி பாண்டியன். ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option C. Next question, நான்காம் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான்காம் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தவர் பாண்டித்துரையார். ஸோ பாண்டித்துரையார் சுதேசி நாவை சங்கம் ஆரம்பிக்கும் போது அந்த அதில் வந்து தலைவராக இருந்திருப்பார், செயலாளராக வஉசி அவர்கள் வந்து இருந்திருப்பாங்க. ஸோ நான்காம் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தவர் பாண்டித்துரையார். மூன்று சங்கம் வந்து இருந்துச்சு அப்படிதானே? முச்சங்கம் எதெல்லாம்? முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முதல் சங்கம் எங்கே இருந்துச்சு? கடல் கொண்ட தென்மதுரை. அண்ட் then இடைச்சங்கம் அப்படின்றது கபாடபுரத்துலையும், கடைச்சங்கம் அப்படின்றது தற்கால மதுரையிலையும் இருந்திருக்கும். ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option A Pandithuraiyar. Next question, Tamil பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது. ஸோ இது யாரு சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கால்டுவெல் அவர்கள். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே தொல்காப்பியர் வந்து சொல்கிறாரு. ஸோ தொல்காப்பியம். தண்ணீர் இல்லாத தமிழ் அப்படின்னு சொன்னது தண்டி அலங்கார மேற்கோள். தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது. ஸோ இந்த கூற்றுக்குரியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா கிரவுல் அவர்கள். ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option C 3412. Next question, உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்றுமுள தென்தமிழ் என்று கூறியவர். ஸோ என்றுமுள தென்தமிழ் என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கம்பர். ஸோ இது வந்து repeated question. So and then இதில் வந்து திருநாவுக்கரசர் கொடுத்துருக்காங்க. ஸோ திருநாவுக்கரசர் அப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. 63 நாயன்மார்களுள் ஒருவர். அண்ட் then சைவ சமயக்குறவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருநாவுக்கரசர் அவர்கள். ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option C Kambar. Next question, கீழே காணப்பெறுவனவற்றுள் பொருத்தமற்ற கூற்றை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். பண்டை தமிழகம் சேரர் சோழர் பாண்டியர் எனும் மூவேந்தர்களால் ஆளப்பெற்றது. ஸோ கரெக்டு தான், மூன்று வேந்தர்களால் ஆளப்பெற்றது. நகை, அழுகை, உவகை, பெருமிதம் முதலான பல சுவைகள் தோன்றுமாறு பாடப்படும் பாடல்கள் பல்சுவை பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் கரெக்டாக இருக்குது. தேர், யானை, குதிரை, காலால் படைகளின் வலிமை, வீர சிறப்புகளை போற்றுவது புறப்பாடல்கள். ஸோ புறப்பாடல்களில் தேர், யானை, குதிரை, காலால் படை, அப்புறம் வலிமை, வீரத்தை பற்றி சொல்லக்கூடியது புறப்பாடலாகும். ஸோ இதுவும் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option D. என்ன கொடுத்துருக்காங்க? நாட்டு வளம், செல்வ வளம், செங்கோல் மாண்பு உரைக்கும் அரசு ஆவணமாக காவடி சிந்து திகழ்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. காவடி சிந்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அதோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா அண்ணாமலை ரெட்டியார் அவர்கள். சென்னிக்குளம் அண்ணாமலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் தான் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தோம்னா முதன் முதல்ல அறிமுகப்படுத்தியிருப்பார். காவடி சிந்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சென்னிக்குளம் அண்ணாமலையார் அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், முதன் முதலில் தமிழ் புத்தகங்களை அச்சிட்டு வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான answer option B, Seegan Palgu Iyer. So Seegan Palgu தான் என்ன பண்ணியிருப்பார்? முதன் முதலில் அச்சுக்கூடம் வந்து நிறுவியிருப்பார். ஸோ எங்கே? தமிழகத்தில் தரங்கம்பாடியில். ஸோ தரங்கம்பாடியில் 1709இல் என்ன பண்ணியிருப்பாங்க? அச்சுக்கூடம் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதிலிருந்து தான் என்ன பண்ணியிருப்பாங்க? தமிழ் நூல்களை வந்து அச்சிட்டு வெளியிட ஆரம்பிச்சிருப்பாங்க. 1812இல் திருக்குறள் வந்து அச்சிட்டு வெளியிடப்பட்டிருக்கும். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option B, Seegan Palgu Iyer. Next question, மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மனித நாகரிக தொட்டில் என அழைக்கப்படுவது லெமூரியா கண்டம். ஸோ இது வந்து ஓல்டு புக்கில் உள்ளது. ஸோ மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது லெமூரியா. ஸோ லெமூரியா அல்லது குமரி கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குமரி கண்டத்தை பற்றி சிலப்பதிகாரம் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ என்ன ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கொடுங்கடல் கொண்டது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சிலப்பதிகாரத்தில் குமரி கண்டத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து கடல் கோளால் அழிவு பெற்ற ஒரு கண்டம், இந்தியாவோட தெற்கு பகுதியில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மனித நாகரிக தொட்டில் என அழைக்கப்படுவது லெமூரியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், முதல் மாந்தன் தோன்றிய இடத்தை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ முதல் மாந்தன் தோன்றிய இடம் எது அப்படின்னு பார்த்தோன்னா லெமூரியா கண்டம், குமரி கண்டம் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. So Ilangai, Singapore, Malaysia. So இந்த மூன்று நாடுகளையும் தமிழ் அப்படின்றது ஆட்சி மொழியாக இருக்குது. அண்ட் then பணத்தாளில் தமிழ் மொழி வந்து இருக்கக்கூடிய நாடுகள் எது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா மொரீஷியஸ், இலங்கை.
ஸோ இந்த இரண்டு நாடுகள்லையும் இருக்கக்கூடிய பணத்தாள்களில் தமிழ் மொழி அப்படின்றது இடம்பெற்றிருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option A Ilangai, Singapore, Malaysia. So இந்த வீடியோவில் தமிழின் தொன்மையில் இருக்கக்கூடிய சில கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.